Hello friends, S R H food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவரைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வகை குழம்பு சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவரை பொரியல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவரைக்காய் தான் எடுத்திருக்கேன். நாட்டு அவரை. இங்கே பாருங்கள், நாரெல்லாம் எடுத்துகிட்டு இதை ரெண்டாக இது மாதிரி பிரிச்சுடுங்க. உள்ளே உள்ளே செக் பண்ணிவிடுங்க. இதை பொடிசாக கட் பண்ணிடலாம். நாட்டு அவரை உள்ளே பூச்சிங்க இருக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதனுடைய விதையும் எடுத்துடாதீங்க, இதையும் சேர்த்து கட் பண்ணிவிடுங்க. மொச்சை இங்கே பாருங்கள், காய வச்சுருந்தா அவரோடைய மொச்சை தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், வெங்காயம் பெரிய சைஸு கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ஒன்று சேர்த்து பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாலு டீஸ்பூன் பச்சை பருப்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி தண்ணியை நல்லா வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அப்படியே இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. தண்ணியை வடிய வச்சுட்டு அப்படியே சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சேர்த்துட்டேன். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவரையை அப்படியே சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே இந்த அவரைக்கு தகுந்த தூள் உப்பு சுத்தமாக பார்த்து சேர்த்துக்குங்க. நாலு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. அவரை வந்து சீக்கிரம் வந்துடும். இங்கே பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி, சின்ன டம்ளரில் அரை டம்ளர்.
அப்படி மூடி வைங்க. அப்படியே மூடி வைங்க. ஒரு எட்டு நிமிஷம் ரெடி ஆகிடுத்து. நல்லா கலந்து விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கோம், ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள் நல்லா சேர்த்து லைட்டாக ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது வதங்கிறதுக்குள்ளேயே ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மூணு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. நான் எடுத்துருக்கிற அவரை வந்து டூ ஃபிஃப்டி கிராம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா இதை பொடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நைஸாகவே பொடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வச்சிருச்சு. நம்ம பொடிச்சிருக்கிற பொட்டுக்கடலை பொடியை அப்படியே சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. உப்பு ஒரு டைம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சைட் டிஷ்ஷாக வச்சு சாம்பார் சாதம், காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு அவரைக்காய் பொரியல். ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டைமும் சாப்பிட போகும்போது பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பொட்டுக்கடலை பிடிக்கலைன்னா தேங்காய் திருவல் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் திருகல் வந்து உடனே சமைச்சு சாப்பிட்டுடணும். பொட்டுக்கடலை பொடினா கொஞ்ச நேரம் தாங்கும். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். இங்கே பாருங்கள், அவரைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணலாம். நல்ல வித்தியாசமாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.